அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மேடையிலே அமர்ந்திருக்கிற திரை உலக வல்லவர்களே, இந்த குருமூர்த்தி படத்தை இது மிகச்சிறப்பாக ஓடி தயாரிப்பாளரும் லாபம் கண்டு இதில் உழைத்த இயக்குனரும் நடித்த கலைஞர்களும் உழைத்த தொழில்நுட்ப கலைஞர்கள் அத்தனை பேருமே ஒரு நல்வாழ்வு பெற வேண்டும், முன்னேற்றம் பெற வேண்டும் என்று அவர்களெல்லாம் வாழ்த்து வந்திருக்கிற நல்லவர்களே, மிக அற்புதமான ஒரு டைட்டில் குருமூர்த்தி. குரு ஆசிரியர், மூர்த்தி கீர்த்தி பெற்ற மூர்த்தி. ஆனால் அதற்கு கீழே சர்ச்சைக்கு அப்பாற்பட்டவன் குருத்தி மூர்த்தின்னு பேரை போட்டு சர்ச்சை இல்லைன்னா எப்படி? நீதிபதிகளெல்லாம் ஒரு எம்எல்ஏ எம்பியின் காலை வருடிதான் அந்த நீதிபதி ஸ்தானத்திற்கு வருகிறார்கள் என்று சொன்ன ஒரு பெரியவர். பிறகு இன்றைக்கு அரசியலே பல சர்ச்சைகள் உருவாக்க இன்றைக்கு இருக்கிற குருமூர்த்தி என்ற பெயர் அதுதான் இன்னைக்கு நிலைத்து நிற்கிற ஒரு சர்ச்சை. அதுவே இந்த படத்தின் வெற்றிக்கு ஒரு முக்கியமான காரணமாக அமையும். இது ஒரு சர்ச்சை, தேவையான சர்ச்சை. ஆனால் இது அருமை சகோதரர் நட்டி ஹேண்ட்ஸம் ஹீரோ மாதிரி தர்றார். ரொம்ப நல்லா ஸ்லிம்மா அழகா ஒரு நல்ல ஹீரோ நமக்கு நீண்ட காலமாக நடிச்சிட்டு வராரு. ஒரு பெரிய கேமராமேன், ஒரு தமிழன் இந்தியிலே சாதித்திருக்கிறான். இந்திக்காரங்கெல்லாம் கொஞ்ச நாள் திறமையை பயன்படுத்திக்குவாங்க, அப்புறம் ஓட விட்டுருவாங்க. ஸ்ரீதர், பி எஸ் வீரப்பா, சின்னப்ப தேவர் தமிழ்நாட்டில் கொடிகட்டி பறந்தவர்கள். அவங்க ஆசைப்பட்டு இந்தியில படம் எடுக்கலான்னு பெரிய பெரிய ஹீரோ, அன்னைக்கு பெரிய ஹீரோ எல்லாம் போட்டு படம் எடுத்து எல்லாத்துலையும் கவுந்து காலியாகி தமிழ்நாட்டில் ஒண்ணுமே இல்லாம வறுமையில் வாடினாங்க. நான் சொன்ன மூணு பேரும், இன்னும் பல பேர் கூட. ஜானகி, அந்த அம்மா ஜானகி தான் ஒரு பாட்டு பாடுவாங்களே, ஒரு இசைக்குயில் சுசிலா மாதிரி, எஸ் ஜானகி. அந்த அம்மா இந்தியில ஓஹோன்னு இருந்தாங்க. ஆனால் கொஞ்ச நாள் எல்லாரும் சேர்ந்து அந்த அம்மா அனுப்பி வச்சுட்டாங்க. கமலஹாசனும் இந்தியில நல்லா இருந்தார். திட்டம் போட்டு அனுப்பிடுவாங்க. ஒருத்தர் பெருசா வந்தா, எஸ்பி பாலசுப்ரமணியம் நல்லா வந்தாரு, திட்டம் போட்டு அனுப்பிடுவாங்க. அந்த ஒற்றுமை அங்க இருக்கு, இங்க ஒற்றுமையே கிடையாது.
ஆனா நட்டி இந்தியில சாதிச்சு இன்னைக்கு ஒரு நல்ல பெயரோடு இருக்கிற ஒரு அற்புதமான ஒளிப்பதிவாளர். அது தமிழுக்கு பெருமை, தமிழ் திரையுலகத்துக்கு பெருமை. எனக்கு என்ன பெருமைன்னா, இந்த நட்டியோட நான் ஒரு படம் ஆக்ட் பண்ணேன். ஒரு மூணு மாசத்துக்கு முன்னால தான் இருக்கும். பகாசூரன், தம்பி மோகன்ஜி டைரக்ஷன். அதில் நான் செல்வராகவனுடைய அப்பா. அவர் வீட்டில் பெண்கள்லாம் பலாத்காரத்தில் இறந்திறந்து போகிறாங்க. அதை கண்டுபிடிக்கிற ஒரு அதிகாரி, ஒரு அதிகாரி மாதிரி நட்டி பண்ணியிருக்கார். அப்போ எங் நானும் அவரும் ஒரு மூணு நாள் நடித்தோம். அப்போ பார்த்தா கொஞ்சம் கருப்பாக இருந்தார். அவ்வளோ இவ்வளோ கலர் இல்லை. ஆ அது கிடையாது. அந்த பாட்டை பார்த்தேன், அந்த கலர் எப்படி இவருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆச்சுன்னு அவ்வளோ அழகாக அந்த பாட்டில் தேய்ச்சி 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 ஒரு வைர கலரை இவர் வாங்கிட்டார். அது மாதிரி என் பொண்ணு, இந்த பொண்ணு இருக்க, அது என்ன பண்ணி வச்சிருக்கு இந்த பாட்டை. மூணு பாட்டு என்ன அற்புதமாக பண்ணியிருக்கு, அற்புதமாக பண்ணியிருக்கு. வாழ்க வாழ்க வாழ்க. நல்லா நீ நம்பர் ஒன் நடன ஆசிரியர் வரக்கூடிய அத்தனை தகுதியும் எங்கள் பிள்ளைக்கு இருக்கு. வருவ, அதுக்கு நாங்களும் ஒரு காரணமாக இருப்போம். என்ன அப்புறம் என்னுடைய ராம்கி இன்னைக்கும் நல்லா நல்லா தான் அந்த நிலையிலிருந்தே ரொம்ப நல்லா இருக்காரு. இடையில ஒவ்வொரு நேரம்தான், வேற ஒன்றும் இல்லை, நேரம்தான் சினிமாவில் மிளிர வைப்பதும் ஒளிர வைப்பதும் ஒளி குறைய வைப்பதும் கிரகங்கள் தான். இன்னைக்கு பெரிய பெரிய உச்சத்தில் போனவங்க நல்லா இருக்கணும், இன்னும் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு நேரம் நல்லா இருக்கணும். ஆனால் கொஞ்ச நாள் வேலை இல்லாமல் ராம்கி இருந்ததுக்கும் அதுதான் காரணம். எங்க செல்வமணிக்கும் தெரியும். என் செல்வமணி டைரக்ஷன்ல ஓகான்னு வந்தான் சின்ன வயசுல. அவனுக்கு பெரிய வயசுல இந்த கேப்டன் பிரபாகரன் இதெல்லாம் பண்ணும்போது அவன் பெரிய வயசே கிடையாது. அவன் ஒரு இருபத்தோரு வயசு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும். என்னப்பா வயசு உனக்கு? என்னம்மா இருபத்தி நாலு. ஒரு இளைய வயதில் மிகப்பெரிய பேரெடுத்த இயக்குனர். இயக்குனராக மட்டும் இருந்திருந்தா அவர் தொடர்ந்து அதில் வந்திருப்பார். ப்ரொடியூசராக மாறினார். படம் எடுத்து பல சிரமங்களை அனுபவித்தார். என எதையுமே உயர்வா பண்ணணும், பெருசா பண்ணணும், சாதிக்கணும் என்ற எண்ணம் உள்ளவர். இன்னைக்கு தொழிலாளர்கள்லாம் பெருசா வரணும்னு பாடுபட்டுக்கிட்டு இருக்கார். ஒரு சர்ச்சையை சொன்னார் கே ராஜன், என்னுடைய பேரரசு தான் அந்த சர்ச்சையை எப்பவுமே கிளப்பி விட்டு போய் உட்கார்ந்துருவார்.
சர்ச்சை எனக்கு தேவை. நல்லவர்களை நல்லவர் என்று சொல்லுவதிலே எனக்கு எந்தவித குறையும் இல்லை. மனம் நிறைந்து அடி வயிற்றிலிருந்து அந்த வார்த்தை ஒலிக்கும். நல்லவர்களை நல்லவர் என்று சொல்வதிலே சில குறைபாடு, தவறுகள், அவர்களால் யாருக்காவது பாதிப்பு இருந்தால், அவர்களால் யாருக்கும் பாதிப்பு இல்லை என்றால் பிரச்சனை இல்லை. ஆனால் அவர்களால் ஒரு தொழிலுக்கோ மற்றவர்களோ பாதிப்பு இருந்தால் அதை நான் எடுத்து வெளியே சொல்வேன். எப்படி நல்லவர்களை மனம் நிறைந்து பாராட்டுகிறேனோ அதே போல இந்த தொழில் பாதிப்புக்கு காரணமானவர்களை நான் நிச்சயம் சொல்வேன். அதுக்கு எனக்கு எந்த பாதிப்பு வந்தாலும் எனக்கு கவலை இல்லை. நான் அதை பற்றி கவலைப்படல. யாரையும் நம்பி நான் இல்லை. என்னை நம்பி தான் பல பேர் இருக்கிற அளவுக்கு இறைவன் எங்க அப்பா அம்மா இன்னும் என்னை விட்டு வச்சிருக்காங்க. இப்ப இந்த குருமூர்த்தி நல்லா போகும், சரியான நேரம், சரியா அதுக்கு தேவையான எல்லா மசாலாக்கள் உள்ள இருக்குது. இன்னைக்கு தேவையான விஷயம் எல்லாம் ஒன்று இருக்கு. நீங்க லைட் செக்ஸ் தேவை, இலைமறை காய் மறைவாக இன்றைக்கு இளைஞர்களும் வயதானவர்களும் கூட விரும்புகிற அத்தனை செய்தியும் இருக்கிறது. மூன்று ஹீரோயினிகள், மூன்றா நாலு பேரா? நாலு பேர். அந்த பொண்ணு மறைவா இருந்து சிரிக்குது, இந்த பொண்ணு நடுவில் இருந்து சிரிக்குது, இந்த பொண்ணு இங்கிருந்து சிரிக்குது. எல்லாரையும் வாழ்த்துறேன். நான் ஏன் எல்லாரையும் அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் வாங்கன்னு வேண்டிக்கிறேன்னா, என் ப்ரொடியூசருக்கு அதனால பத்து பைசா லாபம் கிடையாது, என் டைரக்டருக்கு அதனால பத்து பைசா லாபம் கிடையாது, நடிகர்களுக்கு தான் இதுவும் லாபம். இந்த ஃபங்க்ஷன் வராங்களே, நட்டியா இருந்தாலும் ராம்கியா இருந்தாலும் அந்த மூன்று சகோதரிகள் ஆனாலும் உங்களுக்கு தான் லாபம். நீங்க உள்ள நுழைஞ்ச உடனே என் தம்பிகள் கேமராமேன்லாம் ப்ரொடியூசர் கிட்ட வந்தாங்களா, சார் இப்படி ஒரு போஸ்ட் கொடுங்க, இப்படி ஒரு போஸ்ட் கொடுங்க. என் ப்ரொடியூசர் எவனா சட்டம் பண்ணானா? என் டைரக்டர் யாருன்னா கூப்பிட்டு சார் இந்த பேனர் நின்று எப்படி அப்படி பண்ணுங்க நீங்க கேட்டாங்களா? ஒரு நடிகை வந்தால் அவங்களை எத்தனை கேமராமேன் வந்தாங்க. இப்போ நான் இன்னைக்கு பண்ண செலவு என் ப்ரொடியூசர் யாருக்கு லாபம்? என் நட்டியம் கூப்பிட்டு ராம்கி நடிகரை கூப்பிட்டு தனியாக ஒரு நண்பர் என்ன விட்டார், சினிமாவுக்கு பாடுபடுறேன், பேரரசை விட்டாரு, எல்லாரையும் விட்டு நடிகர் நடிகை மட்டும் அந்த பேனர் இட்டு அந்த ஃபோர்ஸ் வேணும் மக்களுக்கு, அது வேணும், தப்பு சொல்ல. அப்ப யாருக்கு லாபம் சார்? என்ன கஷ்டப்பட்டால் நாங்கள் உங்களுக்கு தான் லாபம். ஒவ்வொரு பட ஹீரோக்கள் நீங்க வந்துடுறீங்களா? நான் தமிழ்நாட்டை சொல்ல சார் தம்பி, நான் தமிழ்நாட்டை சொல்ல, தமிழ்நாட்டு ஹீரோக்களை சொல்ல, நான் தெலுங்கு ஹீரோ பேசி பற்றி பேசிட்டு இருக்கேன். நான் இங்க பேச தயாரா இல்லை. Waste of India, waste. இப்போ வந்த ஹீரோக்கள்லாம் பெருசா வந்தீங்க, சம்பளம் வாங்குறாங்க, எல்லாம் ரைட். யார் தந்தது அது? இந்த இயக்குனர் தந்தது.
இந்த இயக்குநர்களின் ஒவ்வொரு சிரமம் தான் இந்த ஹீரோக்கள் உயர்வதற்கு காரணம். நான் ஒன்னே ஒன்று கேட்டுறேன். சரி, அன்னைக்கு அஞ்சு லட்சத்துலேருந்து ஐம்பது லட்சம் போய் ஐம்பது கோடி ஆகி ஏதோ கோடிகளுக்கு போயிட்டாங்க நிறைய ஆந்திர ஹீரோக்கள். அந்த படம் சக்சஸ் ஆகிட்டே வருது, ஏற்றிக்கிறோம். ஒரு படம் ஃபெயிலியர் ஆகுது, அதுக்கு யார் காரணம்? ஹீரோக்கள் அல்ல, சத்தியமா ஹீரோ இல்லை, டைரக்டர் தான் காரணம். இந்த தோல்விக்கு டைரக்டர் காரணம் என்றால் அந்த வெற்றிகள் எல்லாம் யார் காரணம்? இல்லை அந்த ஹீரோக்கள் இந்த படத்தை நான் கொஞ்சம் குறைச்சிக்கிறேன், ஒரு எட்டுக்குள்ள குறைச்சி நடிக்கிறேன் அப்படின்னு ஏதாவது குறைச்சி நடிக்கிறீங்களா? டான்ஸ் நல்லா பண்றாங்க, ஃபைட் நல்லா பண்றாங்க, நடிக்கிறாங்க, பிரமாதமா நடிக்கிறாங்க, எந்த குறையும் இல்லை. ஏன் படம் ஃபெயிலியர் ஆகுது? டைரக்டர் எங்கேயோ கோட்டை விட்டு இருக்கிறார். கதையிலையா, டேக்கிங்ஸ்லையா, சொல்ற விதத்திலையா டைரக்டர். அப்ப வெற்றி படம் எல்லாம் டைரக்டர் தான் சிறப்பா பண்ணாரு. இந்த தோல்வி படத்திலையும் ஏதோ குறைய வச்சிட்டாரு, படம் சரியா போல. டான் பிரமாதமா போச்சு, தம்பி sivakarthikeyan பிரமாதமா போச்சு, டாக்டர் ரொம்ப பிரமாதமா போச்சு. ஆனா பிரின்ஸ் சரியா போல. என்ன தம்பி ஏதோ sivakarthikeyan கம்மியா நடிச்சிட்டாரா? முன்ன விட சிறப்பாக நடிச்சாரு. அந்த கதையில ஏதோ பிரச்சனை, இயக்குனர். ஆகவே இந்த படம் ஒவ்வொன்றும் வெற்றிக்கு ஹீரோக்கள் காரணம் என்றாலும் இயக்குனர்கள் தான் காரணம். அதற்கு செலவு செய்தார்களே என் ப்ரொடியூசர், அவங்க தான் காரணம். ஆக அந்த வெற்றியை அவர், இன்னொன்னு கதாசிரியர்கள் பெரிய காரணம். கதையை உருவாக்குறானே, ஐயோ தாய் வயிற்றில கர்ப்பத்தை சுமந்து அதை பெற்றெடுக்கிறாளே, அதை விட சிரமம் ஒரு கதையை உருவாக்கி அதை கற்பனை உருவாக்கி முழுமையா தருவது, அதை இயக்குனர் எடுத்து சொல்வது, மக்கள் ஏற்றுகிறவர்கள். ஆக இந்த இரண்டு பேர் தான் முதல் சிறப்பு. பிறகுதான் நடிகர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாமே. அதனால்தான் நான் இவர்களை பாராட்டுகிறேன், அவர்களை கூட நான் குறை சொல்லலை. தயாரிப்பாளரையும் விநியோக நடிகர்களையும் தயாரிப்பாளரையும் டைரக்டர்களையும் முதல் வணங்குவோம். அப்புறம் முதலீடு போடுறவங்க விநியோகஸ்தர், தயாரிப்பாளர். தயாரிப்பாளர் படம் எடுக்க பணம் போடுறாரு, எடுத்த பணத்தை வாங்குறதுக்கு விநியோகஸ்தர் முதலீடு பண்றார். இந்த படம் வெற்றி பெற்றால் எல்லாருக்கும் லாபம், தோல்வி அடைந்தால் ப்ரொடியூசர் அண்டு விநியோகஸ்தருக்கு நஷ்டம். அப்படி இப்போ நான் விநியோக சங்க தலைவராக இருக்கேன். என் மெம்பர் ஒரு ஆயிரம் பேர் இருக்காங்க. ஆயிரம் பேர்ல எழுநூறு பேர் கஷ்டப்படுறான், எழுநூறு பேர் கஷ்டப்படுறான். அன்னைக்கு எம்ஜிஆர் படம், சிவாஜி படம், ரஜினி படம், கமல் படம் எல்லாம் வாங்கினவங்க வேற ஓரளவுக்கு லாபம், எல்லாரும் ஏதோ ஒரு லாபம். ஆனா இன்னைக்கு படம் எடுத்து ஃபெயிலியர் ஆனா வாழ்க்கையே போச்சு, ஒண்ணுமே இல்லை. ஏன்னா கோடி கோடி கோடியா உயர்ந்துருச்சு சார். அன்னைக்கு எம்ஜிஆர் படம் N S C Chengalpattu, South Arcot, North Arcot, மூணு ஏரியாவை என்எஸ்சின்னு சொல்லுவாங்க ஷார்ட்டா. எம்ஜிஆர் படம் என்ன விலை தெரியுமா? இந்த என்எஸ்சி ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் சார் டோட்டலா. அன்னைக்கு இன்னைக்கு அதே படம் எழுபது கோடி, எண்பது கோடி, நூற்றம்பது கோடி இந்த என்எஸ்சி. அன்னைக்கு ரெண்டரை லட்சம் அந்த புண்ணியவான். ஆனால் இப்போ என் ப்ரொடியூசரை அன்னைக்கு நாலு ஏரியா இருந்தது sir. A centre, B centre, C centre. A centre ஒருத்தர் வாங்குவாங்க, வசதி உள்ள பெரிய டிஸ்ட்ரிபியூட்டர். அதை ஒரு ஒரு நூறு தேட்டர் ஓடிட்டு இன்னொரு பி சென்டர் வாங்குறவங்க விற்றுருவாங்க. அவங்க ஒரு நூற்றம்பது சென்டர் ஓட்டுவாங்க. பிறகு B centre, A B C centre, C centre கடைசியாக இருக்கலாம் என் விநியோகஸ்தர். அவங்க கொஞ்சம் விலைக்கு வாங்கி அவங்க ஓட்டி குடும்ப பிழைக்க பிள்ளைகளை படிக்க வைப்பாங்க. நல்லா இருந்தது சார். இன்னைக்கு ஏ சென்டர் மட்டும் பி சி எல்லாம் சேர்த்து ஏ வாய்க்கிடுச்சு. ஒரு படம் ரிலீஸ் தான் எழுநூறு தேட்டர் ரிலீஸ் பண்றாங்க ஃபர்ஸ்ட் டேவே. அப்போ பத்து நாளுக்குள்ள கலெக்ஷன் பார்க்குறான். இந்த படத்தை என் விநியோகஸ்தரால் வாங்க முடியவில்லை. அவன் குடும்பம் தத்தளிக்குது, குழந்தைகளை படிக்க வைக்க முடியல, அத்தனை பேரும் வயசாகி மருந்து வாங்க காசு இல்லை சார் என் விநியோகஸ்தர். இந்த திரையுலகத்தில் தான் நாங்கள் இருக்கிறோம். இந்த தொழிலாளிக்கு இணைய விநியோகஸ்தர் இருக்கான்ல, எல்லாரும் வாழணுமா இல்லையா? நான் மட்டும் வாழ்ந்தா போதும். ப்ரொடியூசர் எக்கேடு கட்டாலும் பரவாயில்ல, தொழிலாளி எக்கேடு கட்டாலும் பரவாயில்ல, விநியோகஸ்தர் செத்து போனாலும் பரவாயில்லன்னு நினைச்சா நீ என்ன இண்டஸ்ட்ரியில இருக்கிற, நீ யாரை காப்பாத்துற என்பதுதான் என் சர்ச்சைக்குரிய கேள்வி சார். இதை சர்ச்சை சர்ச்சைன்னா பரவாயில்ல சார், நீங்க சொல்லிட்டு போங்க, நாங்கள் சொல்லிக்கிட்டே இருப்போம். இப்போ கூட செல்வமணி ஒரு அறிக்கை விட்டார், தமிழ்நாட்டில் படப்பிடிப்பை எழுபத்தஞ்சு சதவீதமாவது நடத்துங்கள். தமிழ் கதை தானே சார், தமிழ் படம் ப்ரொடியூசர், தமிழ் ஹீரோ தானே சார், எல்லாரும் தமிழன் தான் சார். நீ இதை விட்டுட்டு ஆந்திராவும் பாம்பேயும் போய் ஷூட் பண்ண என் தமிழை இங்கே பிழைக்கிறது யார் சார்? தொழிலாளிக்கு வேலை கொடுக்கறது யார் சார்? இருபத்தஞ்சி முப்பதாயிரம் தொழிலாளிக்கு தலைமை தாங்கி இருக்கிற என் செல்வமணி வேலை பண்ண மாட்டானா? வேதனை பண்ண மாட்டானா? தொழிலாளியோட தலைக்கு அத்தனை பங்கு இப்போ அவன் கையில் இருக்கு சார், என் தம்பி தான் கையில். அப்போ வேதனையிட்டா அதை யோசித்து பார்க்கணும் இல்லையா? அவர் அந்த அறிக்கையோடு விட்டாரு. நான் அன்னையிலிருந்து தொடர்ந்து கேட்கிறேன். மணிரத்னம் ஐயாவை கூட மிகப்பெரிய இயக்குனர், சாதனை படைத்தவர். இப்போ பொன்னியின் செல்வனை ரெண்டு வருஷமா ஆந்திராவில் பண்ணார். என் தொழிலாளி எங்க அந்த ரெண்டு வருஷம் வேலை? என் தமிழ்நாட்டு முதலீடு எங்க போச்சு? என் தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய வரி கிரி எல்லாம் எங்க போச்சு? சினிமா ஆந்திரா நல்லா இருக்கு, நடிகர்கள் எல்லாரும் ஒத்துழைக்கிறாங்க, பிரமாதமா இருக்கு. இப்ப நாம போய் அங்க கூட சேர்க்கணுமா? தீபம் ஏத்தணுமா? எங்க இருளில் மூழ்கணுமா?
நடிகர்கள் இங்க இருக்கிற ப்ரொடியூசர் லாஸ் ஆயிடுவான். ஆனா அவங்க ஒரு அஞ்சு கோடி கூட கொடுக்குறாங்கன்னா அந்த ப்ரொடியூசருக்கு டேட்டு கொடுப்பீங்க. அப்ப இங்க படம் எடுத்து உன்னை வச்சு படம் எடுத்து நொந்து போன ப்ரொடியூசருக்கு எதை காப்பாத்துற யாரு? இதுதான் சார் என் கேள்வி, இதுதான் சார் என் சர்ச்சை. இதை நான் கேட்டுக்கொண்டே இருப்பேன். நல்லது நடக்கும் வரை, என் ப்ரொடியூசரை மற்றவர்கள் காப்பாற்றும் வரை, என் தொழிலாளியை மற்றவர்கள் காப்பாற்றும் வரை, என் விநியோகஸ்தர் மற்றவர் காப்பாற்றும் வரை நான் கேட்டுக்கொண்டே தான் இருப்பேன் என்று சொல்லி இந்த குருமூர்த்தி எல்லாம் இருக்கிறது. பாடல்கள் நன்றாக இருக்கிறது, ஒளிப்பதிவு பிரமாதமாக இருக்கிறது, அதை இயக்கிய விதம் தம்பி தனசேகர் பிரமாதம். நீங்கள் வருவீர்கள், நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இது எல்லாத்துக்கும் முதலா என் நண்பன் என்னுடைய தம்பி சாய் சரவணன் முதலீடு நம்பி போட்டானே, ஒரு ப்ரொடக்ஷனாக வேலை பார்த்துட்டு ஒரு ப்ரொடியூசராக ஒரு ப்ரொமோஷனில் வந்திருக்கானே, கடவுள் உன்னை காப்பாற்றுவார், இந்த மக்கள் காப்பாற்றுவார்கள். எந்த நம்பிக்கையோடு சொல்லுகிறேன் தெரியுமா? மூன்று நாளாக ஒரு பெரிய நம்பிக்கை தமிழ்நாட்டிலே வந்திருக்கிறது. நம் மக்கள் பிரமாதமானவர்கள், நல்ல படத்தை ஆதரிக்கிறார்கள். இந்த ஹீரோ இருக்கணும் அந்த ஹீரோ இருக்கணும் நடிகர் கேட்பதில்லை. பொன்னியின் செல்வன் மட்டும் ஐந்து ஹீரோக்கள், ஜெயம் ரவி, கார்த்திக், ஷியாம் விக்ரம், சரத்குமார், பார்த்திபன், பிரகாஷ் ராஜ் போன்ற அத்தனை பேரும் இருக்கும்போது அவர்கள் அவர் ரசிகர்களே அந்த படத்தை காப்பாற்றுவார்கள். பிறகு மணிரத்னம் கிரேட் டைரக்டர், படம் கல்கி, கல்கியின் பொன்னியின் செல்வன். அப்புறம் ஆயுத பூஜை அஞ்சு நாள் கொட்டிடுச்சு. நல்லது, என் ப்ரொடியூசர் தப்பித்தார் லைக்கா. இப்போ லவ் டுடேன்னு ஒரு படம், இதை ஏன் கை தட்டுறாங்கன்னு எனக்கு புரியல. அங்கேயே அப்படிதான் சார், தேட்டரில் ஒரு கோமாளின்னு ஒரு படம், ஐசரி கணேஷ் எடுத்த படத்தை டைரக்ட் பண்ணான் அந்த தம்பி. ஒல்லியா வட வடன்னு ஆரம்பத்தில் செல்வமணி எப்படி இருந்தானோ அந்த மாதிரி அதை விட ஒல்லியா இருந்தான். நான் இப்போ கோமாளிகள் படத்தில் அங்கே பார்ப்பேன். இப்போ அந்த தம்பி அந்த படத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு ஒரு துணிச்சலோட கதை, திரை கதை, வசனம், பாடல், ஹீரோ சார் அவன் பண்ணி படத்தை அழகாக முடிச்சு அதை வந்து அகோரம் ஏஜிஎஸ் துணிச்சலாக எடுத்திருக்காங்க, துணிச்சலா. அந்த படம் இன்னைக்கு தமிழ்நாடு பூரா கோகோன்னு போகுது சார். ஹீரோ யாரு? நீங்க எதிர்பார்த்த பெரிய ஹீரோவா? இல்ல. தியேட்டர் பூரா கல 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 கலன்னு இளைஞர்கள் எல்லாம் ஒரு பதினெட்டு வயசுல இருந்து முப்பது வயசுக்குள்ள இளைஞர்கள். அதில் நான் ஒருத்தன் தான் பதினெட்டு வயசானவன்.
படம் பார்த்தேன் சார், அவங்களோட உட்காந்து. அற்புதமான ரசனை சார், ஆரம்பம் முதல் முடிவு வரை. இன்னைக்கு அந்த படம் எடுத்து காட்டியிருக்கிறது, மக்கள் சரியாக இருக்கிறார்கள், நல்ல படத்தை கொடுங்கள், நாங்கள் பார்க்கிறோம் என்று. அது லைட்டா செக்ஸும் இல்லை, செக்ஸ் இல்லாமல் இல்லை, மறைமுக வசனங்கள். இந்த தம்பி ரொம்ப நாகரிகமா தமிழ் பண்பாடு கெடாம கலாச்சாரம் சிதையாம அழகா சொல்லியிருக்கான். மிகப்பெரிய வெற்றி. அதே மாதிரி இந்த படமும் வெற்றி பெறும். தமிழக மக்கள் இந்த குருமூர்த்தியை ஆதரிப்பார்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெறும் என சொல்லி இந்த தொழில்நுட்ப கலைஞர்கள், இயக்குனர், தயாரிப்பாளர், நடிகர்கள் அத்தனை பேரையும் மனம் நிறைந்த வாழ்த்தி, தயாரிப்பு எங்கப்பா மூணு டவுல் எடுத்துகிட்டு போயிட்டீங்க. இதுக்கிடையில் நான் எந்த ஃபங்க்ஷன் கலந்துக்கிட்டாலும் யாராவது ஒரு அஞ்சு பேருக்கு நிதி உதவி பண்ணுறது வழக்கம். இதை புண்ணிய மேடையாக மாற்றுவது மாற்றி வருகிறேன் ஒரு ஆறு மாசமா. இந்த கவர் எங்கப்பா? சிங்காரம் என் விநியோக சங்கத்தில் ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னேன். இப்போ நான் தான் மாதம் ஆயிரம் ரூபாய் நூறு பேருக்கு அங்கே கொடுக்குறேன். மாதம் ஆயிரம் மெடிக்கல் சார், மருந்து வாங்க கொடுக்குறேன் சார். கோடி கோடியாக செலவு பண்ணி பணம். சுஷோ, இது என்ன வேலை? அந்த வேலைலாம் வச்சுக்காது. அப்படி அவ்வளோ கஷ்டப்படுறாங்க சார் விநியோக சார். இதில் என் தம்பி ஒரு மெம்பர், பெரிய படமெல்லாம் விநியோகம் பண்ணுவேன். இன்னைக்கு மனைவிக்கு உடம்பு சரியில்லை, சொல்றதில் தப்பில்லை. என் குடும்பம் என்ன cinema எப்படி இருக்குது, என் விநியோகஸ்தர் என்ன கஷ்டப்படுற, அதே மாதிரி ப்ரொடியூசர் ஒரு இரநூத்தம்பது ப்ரொடியூசர் மிகவும் அவஸ்தைப்படுறாங்க, பொருளாதாரத்தை எல்லாம் இழந்துட்டாங்க. அதனால செல்லமணி.